அலர் அறிவுறுத்தல்.
அலர் எழ ஆர் உயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால்.
எம் காதலைப் பற்றி அலர் எழுவதால் அரிய உயிர் போகாமல் நிற்கின்றது. எம் நல்வினைப் பயனால் அதை பலரும் அறியாமல் இருக்கின்றனர்.
மலர் அன்ன கண்ணாள் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர்.
மலர் போன்ற கண்ணை உடைய இவளுடைய அருமை அறியாமல் இந்த ஊரார் எளியவளாகக் கருதி அலர்கூறி எமக்கு உதவி செய்தனர்.
உறாதோ ஊர் அறிந்த கௌவை அதனை பெறாது பெற்றன்ன நீர்த்து.
ஊரார் எல்லாரும் அறிந்துள்ள அலர் நமக்கு பொருந்தாதோ? பொருந்தும். அந்த அலர் பெற முடியாமலிருந்து பெற்றார் போன்ற நன்மை உடையதாக இருக்கின்றது.
கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து.
எம் காமம் ஊரார் சொல்லுகின்ற அலரால் வளர்வதாயிற்று. அந்த அலர் இல்லையானால் அது தன் தன்மை இழந்து சுருங்கிப் போய்விடும்.
களித்தொறும் கள் உண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது.
காமம் அலரால் வெளிப்பட வெளிப்பட இனியதாதல் கள்ளுண்பவர் கள்ளுண்டு மயங்க மயங்க அக்கள்ளுண்பதையே விரும்பினார் போன்றது.
கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களை பாம்பு கொண்டற்று.
காதலரைக் கண்டது ஒரு நாள்தான். அதனால் உண்டாகிய அலரோ திங்களை பாம்பு கொண்ட செய்தி போல் எங்கும் பரந்துவிட்டது.
ஊரவர் கவ்வை எரு ஆக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய்.
இந்த காமநோய் ஊராரின் அலர் தூற்றலே எருவாகவும் அன்னை கடிந்து சொல்லும் கடுஞ்சொல்லே நீராகவும் கொண்டு செழித்து வளர்கின்றது.
நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேமெனல்.
அலர் கூறுவதால் காமத்தை அடக்குவோம் என்று முயலுதல் நெய்யால் நெருப்பை அவிப்போம் என்று முயல்வதைப் போன்றது.
அலர்நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை.
அஞ்ச வேண்டா என்று அன்று உறுதி கூறியவர் இன்று பலரும் நாணும்படியாக நம்மை விட்டு பிரிந்தால் அதனால் அலருக்கு நாணி இருக்க முடியுமோ?
தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர்.
யாம் விரும்புகின்ற அலரை இவ்வூரார் எடுத்துக் கூறுகின்றனர். அதனால் இனிமேல் காதலர் விரும்பினால் விரும்பியவாறு அதனை உதவுவார்.